மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஈவெண்ட்டு சிங்கப்பூரில் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ஈவெண்ட்டு சிங்கப்பூரில். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த ஈவெண்ட் திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காட்டதுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் ஈவெண்ட் பண்ணுவோம்.
வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று ஜிஎஸ்டி கட்டு நேற்று நைட் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. பல பொருளுக்கு டேக்ஸ் குறைச்சிருக்காங்க, பல பொருளுக்கு டேக்ஸ் ஏற்றிருக்காங்க. டெய்லி கன்சம்ஷனான இருக்கிற பொருளுக்கெல்லாம் டேக்ஸை குறைச்சிருக்காங்க. சப் ஃபோர் மீட்டர்ஸ் காரை வந்து டேக்ஸ் குறைச்சிருக்காங்க. ஆயிரத்தி இரநூறு சிசிக்கு மேலே இருக்கிற கார் வண்டிக்கெல்லாம் விலை ஏற்றிருக்காங்க. பைக்ஸில் up to three fifty C C rate குறைச்சிருக்காங்க, அதுக்கு மேலே ஏற்றிருக்காங்க. ஸோ புல்லட்டு தான் three fifty C C. So bullet வரைக்கும் கரெக்டாக டேக்ஸை குறைச்சிட்டு அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் ஏற்றிருக்காங்க. இன்றைக்கி இதை தவிர இன்சூரன்ஸ் கம்பெனிக்கெலாம் டேக்ஸை கம்ப்ளீட்டாக ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஹெல்த் இன்சூரன்ஸ் அண்ட் டேர்ம் இன்சூரன்ஸுக்கு டேக்ஸ் இருக்காது. இது எல்லாமே நவராத்திரியோட ஃபஸ்ட்டு டே செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்டில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் வந்து சேல்ஸ் ஒன்றும் நடக்காது. ஆகஸ்ட்லேயே ஏழாயிரம் பர்சன்ட் சேல் கம்மி. முதல் இருபத்தி ரெண்டு நாளில் பெருசாக சேல் இருக்காது. ஸோ அடுத்த தேர்ட்டி டேஸில் சேல் வரும் அப்படின்னு ஒரு பெட் கட்டியிருக்காங்க. முப்பது நாளில் டோட்டலாக அறுபது நாள் சேலை முப்பது நாள் பண்ணி அதுக்கு மேலே ஒரு பூஸ்ட் வருமா அப்படிங்கிறது தான் கேள்வி. டெஃபினட்டாக லோவர் லெவல் கன்சம்ஷன் ஐட்டம்ஸுக்கு டெஃபினட்டாக பூஸ்ட் வரும். ஆனால் இந்த எஃப்எம்சிஜி கம்பெனிஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் விலையை குறைக்க மாட்டோம், அஞ்சு ரூபா பேக்கெட் அஞ்சு ரூபா பேக்கெட்டாக தான் இருக்கும், ஆனால் நாங்கள் பொருள் ஜாஸ்தி கொடுப்போம், அந்த பொருளை நாங்கள் முன்னாடியே வந்து இன்ஃப்ளேஷனுக்காக குறைச்சிருந்தோம், இப்போ நாங்கள் திரும்பி ஏற்றுவோம் அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நாள் கழித்து திரும்பி குறைச்சாங்கன்னா நம்மளுக்கு தெரியாது. But health insurance and term இன்சூரன்ஸுங்கிறது பெரிய relief. Motor cycle and entry level car sales இதனால் பிக்கப் ஆகுமா அப்படிங்கிறது கேள்வி. என்னை பொறுத்த வரைக்கும் entry level car sales pickup ஆகிறதுக்கு என்ட்ரி லெவல் ஜாப்ஸ் பிக்கப் ஆகணும். அது ஐம்பதாயிரரூவா அறுபதாயிரரூவா குறைஞ்சதுனால பிக்கப் ஆகாது. அதுக்கு வந்து நீங்கள் என்ட்ரி லெவல் ஜாப்ஸ் நிறைய கொண்டு வரணும். என்ட்ரி லெவல் ஜாப்ஸுங்கிறது ஐம்பதாயிரரூவா அறுபதாயிரரூவா வேலை. பட் இப்போ டிசிஎஸ்லேயும் மற்ற இடத்துல நடக்கிறத பார்த்தா இந்த என்ட்ரி லெவல் ஜாப்ஸ் வருமா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. அதே மாதிரி கார்மெண்ட்ஸ், லெதர், கிரானைட் இது மாதிரி இண்டஸ்ட்ரியில் அமெரிக்காவை நம்பி எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும்.
அதனால் ஆல்ரெடி எக்ஸ்போர்ட்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ரூபா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இன்னும் வீக்கன் பண்ணுங்கன்னு. இதை தானே நாங்கள் இத்தனை நாள் சொல்லிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி கார்த்தால இந்த நியூஸில் மார்க்கெட் பிரகாசமாக மேலே ஏறித்து, அதுக்கப்புறம் இப்போ நான் பேசுறதுக்கு ரெடியாகிற சமயத்தில் எண்பத்தஞ்சு பாயிண்ட்டு கீழே குறைஞ்சிருச்சு. So it is plus eighty five no. அது வந்து நூற்றி இருபத்தெட்டு பாயிண்ட் ப்ளஸில் இருந்தது, நாற்பது பாயிண்ட் குறைஞ்சிருக்கு. தங்கம் விலை பத்து ரூபா குறைஞ்சிருக்கு. நிறைய பேர் என்ன அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா, தங்கம் விலை வந்து இப்போ வாங்காதீங்க, வெயிட் பண்ணுங்க, இன்னும் கீழே வரும், ஒரே நாளில் ஜியோ பாலிட்டிக்ஸ் சரியாக போயிடுச்சுன்னா தங்கம் விலை ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிடும் அப்படிங்கிறாங்க. என்னோடய ஹம்பிள் கருத்து, ட்ரம்ப் இருக்கும் பயமே. ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. ட்ரம்ப் ரெண்டரை வருஷத்துக்கு எங்கேயும் போக போகிறது இல்லை. அடுத்த விஷயம் என்னென்னா, பூட்டினும் ஜி ஜின்பிங்கும் கொஞ்சி கொலாகும்போது ஹாட் மைக் இன்சிடெண்ட் ஒன்று நடந்தது. இந்த ஹாட் மைக்னால் என்னென்னா, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறது பப்ளிக்குக்கு கேட்குறது. இதை வந்து சைனீஸ் மீடியாவே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நூற்றம்பது வருஷம் வரைக்கும் எப்படி வாழறது, நம்மளுக்கு ரெண்டு பேருக்கும் எழுபத்தி ரெண்டு வயசு தான், ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்லாம் வந்துருச்சு, ஈஸியாக நூற்றி ஐம்பது வருஷம் வாழலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பேசிக்லி இதை எப்படி எக்ஸ்பர்ட்ஸ் இன்டர்பிரேட் பண்ணுறாங்கன்னா, அடுத்த பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு நம்ம தாண்டா ராசான ராஜ்யம்தான், நம்ம யார் சொன்ன பேச்சும் கேட்க வேண்டாம் அப்படின்ட்டாங்க. பூட்டின் என்ன சொல்லிட்டார்னா, ட்ரம்ப்பு காலில் விழுந்து கெஞ்சினாலும் நான் வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. காலில் விழுந்து கெஞ்சினா என்ன அர்த்தம்? அலாஸ்காவில் ரெட் கார்பெட் welcome கொடுத்தாரு. இந்த ரெட் கார்பெட் வெல்கமுக்கு அப்புறம் கூட நீயும் பெப்ப உங்கள் அப்பனுக்கும் பெப்பன்னு சொல்லி யுக்ரைனை அடிச்சிருக்கிறாரு. யுக்ரைன்ட்ட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இப்போது எய்தர் நீ சரண்டர் பண்ணு, இல்லை உன்னை சரண்டர் பண்ண வைப்பேன் அப்படின்ட்டார். இதெல்லாம் நான் எதுக்கு இந்த கதையை ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா, இதை வச்சு தான் நம்மளுக்கு இந்த ட்ரெண்டு தெரியும். நான் எப்போதும் சொன்னேன், இல்லை கையை பாருங்கள், பாலரோட கையை பாருங்கன்னு. கையை பார்த்தா இப்போதைக்கு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் முடிகிற மாதிரி தெரியல. அதே சமயத்தில் அமெரிக்காவில் லேபர் மார்க்கெட் ரொம்ப வீக் ஆகிடுச்சு. அமெரிக்காவில் லேபர் மார்க்கெட் வீக்காக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஃபெட்டு ரேட் கட் பண்ணும். ஃபெட்டு ரேட் கட் பண்ணால் என்ன ஆகும்? டாலரோட வேல்யூ குறையும். டாலர் வேல்யூ கோ இறங்கினா என்ன ஆகும்? கோல்டு எகிரும். இது ரொம்ப ஷார்ட் டேர்ம், அடுத்த பதினெட்டு மாதத்துக்கு நடக்கக்கூடிய சினாரியோ உங்கள்கிட்ட சொல்கிறேன். அடுத்த பதினெட்டு மாதத்தில் இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகி நான் பண்ண அனாலிசிஸ் கரெக்டாக இருந்தால் தங்கம் பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் ஏறும். ஏன்னா பல பேர் உங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணாங்க, இது மாதிரி தங்கம் விலை வெயிட் பண்ணலாம், டாலர் வந்து கோல்டு ஹை டாலர் லோ அப்படியே ரிவர்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க, கோல்டை கொடுத்துடாதீங்க. ஃபஸ்ட்டு அப்பப்போ சின்ன குவான்டிட்டியில் கோல்டை வாங்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அது மாதிரி ரிட்டர்ன் எங்கேயும் கிடைக்காது. ஸ்டாக் மார்க்கெட்டும் பெருசாக ரிட்டர்ன் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. எனிவே, இதுதான் செய்தி.
இப்போது இந்தியாவில் நிறைய செய்திகள் இருக்குது. இந்த செய்திகளை நம்ம பார்ப்போம். முதல் செய்தி, டாடா ஸ்டீலோட ஷேர் ஹோல்டருக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம், எனக்கும் கொண்டாட்டம். நேற்று ஆறு பர்சன்ட் ஏறி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கிட்ட போயிடுச்சு. எல்லா ஸ்டீல் ஸ்டாக்கும் ஏறி இருக்குது. பட் நான் டாடா ஸ்டீலை தான் மெயினாக வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு நான் இந்த செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்போ நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அது இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய்க்கு கிடச்சிட்டு இருந்தது, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கி அது நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு போயிடுச்சு. அப்படின்னா ஆறு ம அஞ்சரை மடங்கு ஏறி இருக்குது. நடுவில் டிவிடெண்ட்டும் வந்துக்கிட்டே இருந்தது. நான் என்ன சொன்னேன், ஸ்டீல் கம்பெனி கவலைப்பட வேணாம், நூறு வருஷம் நம்மளுக்கு முன்னாடி இருந்தது, நூறு வருஷம் நம்மளுக்கு அப்புறமும் இருக்கும். ஏன்னா எங்கள் அப்பாவே இல்லை இப்போது. ஏன்னா எங்கள் அப்பாவோட முதல் வேலை அங்கே. அவன் எங்கள் அப்பாவுக்கு வேலைக்கு போகிறச்சே அது ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. ஸோ இந்த கம்பெனி எங்கேயும் போகாது, அந்த ஊர் எங்கேயும் போகாது, நம்ம ஷேர் எங்கேயும் போகாது. ஏற்றம் இறக்கம் வரும். ஆனால் இந்தியாவில் ஸ்டீல் முக்கியம். இப்போ என்னடானா, இந்த எங்கள் அப்பா காலத்தில் வெறும் ஜம்ஷெட்பூரில் மட்டும் ஸ்டீல் பண்ணியிருந்தாங்க. இப்போ லண்டனில் ஸ்டீல் பண்ணுறான், ஹாலண்டில் ஸ்டீல் பண்ணுறான், ஒரிசியாவில் ஸ்டீல் பண்ணுறான், வைசாக்கில் ஸ்டீல் பண்ணுறான். அதனால் இப்போ ஏதோ சிங்கப்பூர்லேயும் ஒரு கம்பெனியை வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ இது நம்மளுக்கு சேஃப்டி. டாடா மோட்டார்ஸ் விலை நாளைக்கு விழத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏதோ ஜேஎல்ஆரில் சைபர் அட்டாக் நடந்துருச்சான். அதனால் மூணு நாலு நாளைக்கு ப்ரொடக்ஷன் கம்மி பண்ணுவாங்க. ப்ரொடக்ஷன் கம்மி பண்ணாங்கன்னா சேல்ஸ் அடிபடும்னு பயமுறுத்துவாங்க. அதெல்லாம் பெருசாக ஒன்றும் அடிபடாது. அதுக்காக கீழே விழுந்ததுன்னா ஹாக்கியை தூக்கிறது நம்மளுக்கு நல்லது. ஏன்னா இன்றைக்கி அவங்கள்ட்ட மூணு பெரிய வின்னர் இருக்குது. ஒன்று ஹேரியரு, பஞ்சு ஆறு லட்சம் வண்டிக்கு மேலே விற்றுருச்சு. நெக்ஸான் எட்டு லட்சம் வண்டி விற்றுருச்சு. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, டாட்டா கார் சரியில்லைன்னு சொல்கிறச்சே பஞ்சு, ஹேரியர், நெக்ஸான், கர்வ் மூணு வண்டி சூப்பராக விற்றுருச்சு. சஃபாரி not bad. அதனால் சூமோவை திரும்பி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா அந்த கம்பெனி நல்லா பண்ணும். டாட்டா கமர்ஷியல் வெஹிக்கிள் தான் இவாக்கோவை வாங்கிட்டான் அவன். இதுதான் biggest acquisition in Indian history. அதனால் நம்ம கவலைப்பட வேண்டாம். சரி, இப்போ அடுத்தது IndusInd bank. எக்ஸ் சிஎஃப்ஓ என்ன சொல்லிட்டாருன்னா, பா ராசா, நீங்கள் வந்து எல்லாரையும் அமுச்சிட்டீங்க, இதில் மெயின் ஆள் இந்த சேர்மன் ஒருத்தன் உட்காந்துன்னு இருக்கிறான் பாருங்க, சுனில் மேத்தா, அவன்கிட்ட பத்து வருஷமாக நாங்கள் சொல்லிகிட்ருக்கிறோம், அவன் ஆக்ஷன் எடுக்கலை, அவனையும் சேர்த்து வெளில கட்டினீங்கன்னா பேங்க்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆல்ரெடி ஷேர் ஹோல்டர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ப்ரமோட்டர் ரெண்டு எக்ஸ்ட்ரா ஆளை உள்ளே சேர்த்துக்கிறேங்கிறவனை உள்ளே சேர்க்காத பாஸ், இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இப்போ உங்களுக்கெல்லாம் நான் இன்னும் பீத்திக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஆனால் எப்படி உங்களுக்கு ரிட்டர்ன் வரும்னு காட்டுறேன். நூறு நூற்றி பத்து ரூபாய்க்கு உங்களுக்கு கன்சிடர் பண்ண சொன்னேன். சில பேருக்கு பயமாக இருந்தால் ஓடி போயிடுங்கன்னு கூட சொன்னேன். அந்த கம்பெனி பெயின் கேபிட்டலுக்கு விற்று தங்கம் விலை ஒரேடியாக ஏறி அன்றைக்கி நூறுரூவா நூற்றி பத்து ரூபாய்க்கு வாங்கினது இன்றைக்கி ஒரே வருஷத்தில் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு போய் நிற்குது. நான் சொல்கிறது மணப்புரம். அதே மாதிரி முத்தூட் ஃபைனான்ஸும் கில்லி மாதிரி எகிரி ஆல்மோஸ்ட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயில் இருக்குது. தங்கம் விலை ஏற ஏற இந்த ஸ்டாக் விலையெல்லாம் ஏறும். ஏன் ஏறும்னா அதே தங்கத்துக்கு இன்னும் நிறைய லோன் கொடுக்கலாம். அசட் அதே லோன் கொடுக்குற அமௌண்ட்டு ஜாஸ்தி, பேக்கெட்டில் போட்டுக்கிறோங்கிறது தான் ஒரே வேலை. அதனால் இந்த ரெண்டு ஸ்டாக்கும் கில்லி மாதிரி ஏறி இருக்குது. டிசிஎஸில் டாப் டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு ஹைக் கிடையாதுன்ட்டாங்க. பாட்டம் எயிட்டி பர்சன்ட்டுக்கு நாலுலேருந்து ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸுங்கிறாங்க. இந்த நாலுலேருந்து ஏழு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இது கூட வராது, இது இன்ஃப்ளேஷன் கூட கவர் ஆகாது. நீங்கள் அதுக்கு மேலே ரொம்ப பேசினா எல்லா ஐடி கம்பெனிலையும் சரி ஆட்கள் நிறைய இருக்காங்க, இப்போதைக்கு எங்களுக்கு ஆட்கள் வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் வந்தது வரைக்கும் லாபம்னு இவங்கெல்லாம் இருக்காங்க. வான்பர்க் டிங்கர்ஸ் வந்து Kalyan Jewellers விற்றுட்டாங்க. Kalyan Jewellers கடன் நிறைய வச்சுருக்கிறாங்க. இந்த கடனை குறைக்கிறதுக்கு பின்னாடி நாங்கள் வந்து லேண்டை அசட்டாக வச்சுருக்கிறத விற்று தான் குறைப்போம், ஆப்ரேஷன்ஸ்லேருந்து குறைக்க மாட்டோம் அப்படின்னாங்க. இப்போ அவங்கள்ட்ட கேண்டி அப்படின்னு ஒரு ஸ்டோர் இருக்குது. அது வந்து நம்ம டாட்டாவோட கேரட் லேனோட குஸ்தி போடுறதுக்காக ஆரம்பிச்சது. அதில் வந்து ஒரு பத்து பர்சன்ட்டை வான்பர்க் திங்கர்ஸுக்கு விற்று கேஷாக வாங்கி கேஷை உள்ளுக்குள்ளே இன்ஃப்யூஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கல்யாண் ஜுவல்லர்ஸுக்கு காசுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம். இந்த காசு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு வான்பர்க் டிங்கர்ஸ் பெட்டர் பெட்டு. அதனால தான் நான் டைட்டனும் தங்கமயிலையும் ஹோல்டரில் வச்சுருக்கணும். அது வந்து பெட்டர் தென் கல்யாணு. ஏன்னா ரெக்லஸாக இல்லாத ஊருக்கு வழி போகிறதுக்கு ட்ரை பண்ண மாட்டாங்க. அதனால் கல்யாண் ஜுவல்லர்ஸில் இதுதான் டெவலப்மெண்ட்டு. நெகட்டிவ் கிடையாது. ஸ்டாக்கு வச்சுருக்கவங்க வச்சுக்கோங்க. பட் இதுதான் நடக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ இதான் இன்றைக்கி செய்தி. இந்த செய்தியில் இன்றைக்கி என்னென்னா மெட்டல் ஸ்டாக்ஸ்லாம் ஏறி இருக்குது. அது ஏன் ஏறி இருக்குன்னு நான் சொல்ல மறந்துட்டேன். சைனா வந்து ஸ்டீல் ப்ரொடக்ஷனை கட் பண்ண போகிறாங்க. இந்த வருஷமே டுவெண்ட்டி மில்லியன் டன் கட் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. இதனால் இந்தியாவில் ஸ்டீல் விலை ஏறுது, சைனாலேருந்து இம்போர்ட் குறையுங்கிறத நம்புகிறாங்க. அதனால் ஸ்டீல் விலையெல்லாம் ஏற ஆரம்பிச்சிருக்கு.
ஸ்டீல் விலை ஏறினா கட்டுமான விலை விலை ஏறும். இன்ஃப்ளேஷன் குறைஞ்சி போச்சுங்கிறது எப்படி நம்புறது? அது ஒரு கேள்வி. ஏன்னு நான் சொல்கிறேன்னா, போன வாரம் கோ growth seven point eight percent அப்படின்னாங்க. கொஞ்சம் அப்படி நம்பரை திருப்பி பார்த்தீங்கன்னா நாமினல் க்ரோத்து வந்து eight point seven. Nominal growth eight point seven இருக்கிறச்ச எப்படி செவன் பாயிண்ட் எயிட்டுக்கு ஆக்சுவல் க்ரோத்துனா, விலைவாசியே இந்தியாவில் ஏறலை, ஒன்லி பாயிண்ட் நைன் பர்சன்ட் தான் விலைவாசி ஏறி இருக்குது. அமெரிக்காலேயே மூணு பர்சன்ட் ஏறுற விலைவாசி இந்தியாவில் பாயிண்ட் நைன் தான் ஏறி இருக்குங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் அது தோண்டின்னு. ஏன்னா கேசட் விலை ஏறாது, சிடி விலை ஏறாது. அதை வச்சு தான் நம்ம இன்ஃப்ளேஷன் மெஷர் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் முதல் ஸ்டெப்பாக நம்ம நம்மளுக்கே உண்மையாக சொல்லிக்கணும். ஏன்னா கோர் இன்ஃப்ளேஷனுங்கிறது நியர்லி நாலு பர்சன்ட்டில் இருக்குது. அந்த கோர் இன்ஃப்ளேஷனை டிஃப்ளேட்டராக போட்டிருந்தோன்னா நம்ம க்ரோத்து நாலு பர்சன்ட் தான். சரி வேண்டாம் இதை போட்டிருந்தோம், நம்ம கம் சிபிஐ போட்டிருந்தா கூட க்ரோத்து அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்ட் கூட கிடையாது. இதுதான் ரியல் நிலைமை. அதனால தான் ரேட் கட் பண்ணியிருக்காங்க. GST GST rate cut க்ரோத்தை சிமுலேட் பண்ணுறதா இல்லையான்னு ஒரு வருஷம் கழித்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.